வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ காளியம்மணி போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிட அன்பு நண்பன் கார்த்திகேயன். நம்மனே பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. அதாவது பாத்தீங்கன்னா இருக்கின்ற நவ கிரகங்கள்லேயே முழு சுபன் அழைக்கக்கூடிய அந்த குரு பகவான். இந்த குரு பகவான் 12 ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி நற்பலனை கொடுக்க போறார், என்ன மாதிரியான கெடுபலனை கொடுக்க போற நம்ம இன்னைக்கு பார்க்க போறாங்க. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனல்ல வந்து கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் உடனே வந்து சேர்றதுக்கு என்ன பண்ணுங்க, பெல் ஐக்கன் கூடவே இருக்கு. அப்போ அந்த கீழே ரெட் பட்டன் சொல்லக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு கிளிக் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனை ஒரு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்மகிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுற நீங்க ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துங்க பாருங்க. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பர் தான், நீங்க டெக்ஸ்ட் பண்ணாலும் சரி, இல்ல கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாலும் சரி, நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா அனைத்து விதமான பேச்சு பலன் நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ராகுகேது பேச்சு பலன் கொடுத்துட்டேன், சனி பேச்சு பலன் கொடுத்துருக்கேன், விசுவாச சொல்ல தமிழ் புத்தாண்டு பேச்சு பலன் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் எடுத்து நீங்க பாருங்க. இப்ப வாங்க நம்ம பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா குரு பயிற்சி பலன்கள் 2025 12 ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தாக்கத்தை இந்த குரு பயிற்சி கொடுக்குதுன்னு பாக்குறோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி கூடவே உங்களுடைய அந்த ராசிக்கு என்ன மாதிரி பலன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதக கட்டம் போட்டிருக்காங்க. 12 ராசி கட்டம் போட்டு அதுல குருவின் நிலையை நம்ம பொறுத்து குரு இருக்கின்ற இடத்தை நம்ம பிளேஸ் பண்ணி அதுல அந்தக்கான பலனும் அது கூடவே குருவின் பார்வைகள், குரு பார்த்தல் கோடிப்பா விமோச்சம் சொல்லக்கூடிய அந்த குருவின் பார்வை பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா பார்க்க போறாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா முழுசா பாருங்க. இந்த குரு பத்தின அடிஷனல் தகவல் இந்த வீடியோட முடிவுல கொடுத்துருக்கேன். கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நீங்க பகிர்ந்துக்கோங்க. நான் என் தந்தையின் மறுபடியும் வணங்கி கொண்டு நான் இப்ப ராசி பலன் வச்சு ஆரம்பிக்கிறேன். வாங்க. குரு பயிற்சி பலன்கள் 2025 தனுசு ராசி அன்பர்கள் எப்படி சார் இருக்க போகுது? குருவை வந்து ஆட்சிநாயகனாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி சார் இருக்க போகுது? இது வரைக்கும் பாத்தீங்கன்னா குரு பகவான் 6ல இருக்கார் சார். வாங்காத கடன் இல்லை, உடல்ல ஏதோ நோய் நொடி பிணிப்பிட மாதிரி இருக்கு, கடன் மேல கடனா இருக்கு, ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடன் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா கடன் கேட்டேன்னு கொடுத்தாங்க சார். கேட்க இடம்லாம் எனக்கு கடன் கிடைச்சிச்சு, ஆனா கடனை வச்சு கடனை அடைச்சேன்னு சொல்லிட்டு இருந்த இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு தன் ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருந்து அவர் இப்ப 7ஆம் இடத்துக்கு போய் சம சப்தமா பார்வை பார்க்க போறார். எங்க இருந்து நேரா அவரு உங்களுடைய ராசியை பார்க்க போறார். இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள், இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள், இது வரைக்கும் உடல்ல இருந்த நோய் நொடி பிணிப்பீடைகள், பண தட்டுப்பாடுகள், கடன்கள் இனிமேல் நீங்க ஒரு நம்பிக்கை எடுத்துக்கோங்க. சரி, 7ஆம் இடத்து குரு என்ன சார் பண்ண போறார்? குரு அமர்றது பாத்தீங்கன்னா புதனோட வீட்டுல, சுபரோட வீட்டுல அவர் அமர்றார். காற்று தத்துவ ராசின்னு சொல்லக்கூடிய அந்த வீட்டுல அமர்றார். 7ஆம் இடத்து குரு நட்பு வட்டாரங்கள், சமூக வகையில அந்தஸ்து உயர போகுது, நண்பர்கள் வகையில அந்தஸ்து உயர போகுது. நட்பு வகையில இருந்த பிரச்சனை எல்லாமே நீங்கி உங்களுக்கு நட்பு வகையிலையும் சமூக வகையிலையும் கணவன் மனைவி வாழ்க்கை வகையிலும் இருந்த பிரச்சனைகள் நீங்க போகுதுங்க. கணவன் மனைவியில இருந்த கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவியில இருந்த பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து நட்பு, ஒரு நல்ல நட்பு சார், நாங்க ரெண்டு பேரும் இணை பிரிய மாட்டோம் சார், உயிர் தோழன் சார், எங்களுக்குள்ள ஏதோ மனக்கசப்பா நிகழ்வு நடந்து போச்சு சார், அது மாதிரி இருந்த நீங்க எல்லாருமே அந்த நிகழ்வு எல்லாமே மாறி ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருக்கக்கூடிய காலமா நான் பார்க்க போறேன். சரி சார், குருவோட பார்வை எப்படி சார்? குருவோட பார்வை பாத்தீங்கன்னா 11ஆம் வீட்டுல போகுது சார். 11ங்கிறது துலாம் சார். துலாம் வீட்டுல குருவோட பார்வை. ஒரு சுபர், அந்த சுபர் இன்னொரு சுபர் வீட்டை பார்க்கிறார். சோ 5 7 9 குருவோட பார்வை, 5 7 9. இதுல பாத்தீங்கன்னா 11 1 3 குருவோட பார்வை. அப்போ லாபத்தை குரு பார்க்கிறார். அப்ப என்ன நடக்கும்? லாபம் உயரப்போகுதுங்க. தன வகையில உயர்வு வரப்போகுதுன்னு நீங்க இப்பயே நீங்க பிளான் பண்ணிக்கலாங்க. உங்க அக்கௌண்ட்ல காசு ஏறுங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு இது வரைக்கும் அக்கௌண்ட் ஜீரோவா இருக்கு சார் சொன்னவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்ல வந்து காசு ஏறும். என்ன சார் இப்படி சொல்றீங்கன்னா, நீங்க வந்து குரு லக்னாதிபதி அல்லது ராசியாதிபதி தானே சார் எனக்கு. குரு தனக்காரகன், பண வரவு உண்டு, பெரியோர் ஆசீர்வாதம் உண்டு. வீட்டுல இருக்கக்கூடிய பெரியோர் ஆசீர்வாதம் என்னைக்கும் உங்களுக்கு கிடைக்கூடிய காலமாக இந்த ஓராண்டு காலம் இருக்கும். அதே மாதிரி பண வரவுகள், அபிலாசைகள் பூர்த்தி ஆகக்கூடிய காலமா இருக்கும். மனதுல அதே மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கிற அந்த எண்ணங்கள்ல சுப நிகழ்வுகள், சுப எண்ணங்கள், மகிழ்ச்சிகரமான நினைவுகள் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு அந்த நினைவுகள் எப்படி சேரும்? ஒரு நிகழ்வு நடந்தாதான் சேரும். அப்போ உங்களுக்கு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நிறைய அரங்கேறக்கூடிய காலமா இருக்கு. சரி, குருவுடைய பார்வை உங்களுடைய ராசி மேல. குரு சந்திர யோகம் எப்படின்னா, இது குரு சந்திர யோகமா இயக்குறதுன்னு பாத்தீங்கன்னா ஜன காலத்துல உங்களுக்கு சந்திரனிಗೆ தான் இருப்பார். இந்த குருவோட பார்வை நேரா இங்க ஏழாம் இடத்தை பார்க்கும்போது இந்த ஸ்தானம் வலுப்பெறுதுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், உங்களை அசிங்கப்படுத்தியவர்கள், அவமானப்படுத்தியவர்கள், உங்களை விரட்டி எடுத்து நீங்க வாழ்ந்து காட்டக்கூடிய காலமா இருக்கும், ஜெயிச்சு காட்டக்கூடிய காலமா இருக்கும். ஒருத்தனை கத்தி எடுத்து குத்துறதான் வந்து ஜெயிக்கிறது இல்லைங்க, அவன் நம்ம வாழ்ந்து காட்டுறதே வெற்றி தான். இந்த காலகட்டம் உங்களுக்கு அது வாய்ப்புகளை கொடுக்கும். யார் உங்களை வாழக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ என்ன பண்ணுங்க, அவங்க பாக்குற மாதிரி ஸ்டேட்டஸ் வைங்க. ஒரு பெரிய இடத்துக்கு ஃபேமிலியோட போயிட்டு சுற்றுலா எடுத்து அந்த போட்டோஸ் எல்லாம் வீடு எல்லாம் மேக் பண்ணி ஸ்டேட்டஸ் வைங்க. அவர் பார்த்தே அந்த வயிற்றுச்சல்லையே அவங்க வீணா போயிடுவாங்க. ஸோ நம்ம வந்து அது மாதிரி உங்களை எதிர்த்து உங்களை வந்து வீணாடிக்கணும், உங்களை வந்து பழி வாங்கணும்னு நினைச்சு உங்களை எக்கச்சக்கமா இன்னல் கொடுத்தவங்க நீங்க ஜெயிக்கிற காலமா இருக்கும். அதே மாதிரி அவங்க முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டக்கூடிய காலமா இருக்கும். உங்கள் மேல் இருந்த கரை நீங்கக்கூடிய காலம். என்ன சார்னா, வீண் பழி போட்டிருந்தாங்கன்னா அந்த வீண் பழி போட்டிருக்காங்க அது எல்லாருக்குமே தெரியும். அந்த பழி நீங்கக்கூடிய காலம்.
சந்திரன் மேல குருவோட பார்வை விழும்போது உங்களுக்கு பெயருக்கு மரியாதை, அந்தஸ்து, புரியுதா, சொல்வாக்கு செல்வாக்கு உயரக்கூடிய காலம். அதே மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வீடு தேடி வரக்கூடிய காலம். உங்களுக்கே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து நீங்க வந்து ஒரு பெரிய இடத்துக்குலாம் போக முடியல சார், நான் வந்து ஒரு மாதிரி கில்ட்டியா ஃபீல் பண்றேன்னு நினைச்சிருந்தீங்க. இப்ப தைரியமா போய் என்னால முடிஞ்சு நான் போய் ஃபேஸ் பண்றேன் சார், அந்த மாதிரி அந்த ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய காலமாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குருவுடைய பார்வை மூன்றாம் இடத்துல உள்ளது. சகோதர ஸ்தானத்துல குரு பார்க்கிறார். சகோதர வகையில இருந்த பிரச்சனைகள் நீங்கும். அதே மாதிரி சகோதரர் மட்டுமல்ல, நெய்பர்ஸ், உங்களுடைய உறவினர்கள், உங்க கான்டாக்ட்ஸ்ல இருக்கிறவங்க கூட எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு நட்புறவு இன்னும் அதிகரிக்கும். இந்த நட்பு நிலை அதிகரிக்கும். அதே மாதிரி பரஸ்பர உறவு முறை அதிகரிக்கும். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நண்பர்கள் வீட்டுக்கு வருவாங்க, நீங்க நண்பர்கள் வீட்டுக்கு போவீங்க. இந்த மாதிரி சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். அதே மாதிரி கம்யூனிகேஷன் வகையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அந்த சகோதர வகையிலையும் ஒரு ஆதாயம் இருக்கும். இது வரைக்கும் சகோதர வகையிலும் சரி, உங்களுடைய நட்பு வகையிலும் இருந்த கஷ்டங்கள் நீங்க நல்லா இருக்கக்கூடிய காலமா நான் பார்க்கப்படுறாங்க. அதே மாதிரி இன்னொரு பிளஸ் பாயிண்ட் சொல்றேன் பாருங்க. இந்த குரு வந்து ஏழுல உட்காந்து உங்க ராசியை பார்க்கும்போது பொதுவா கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனை நீங்க நம்ம சொன்னாலும் கணவன் மனைவிக்குள்ள எடுக்கிற முடிவுகள் ஒரே மாதிரி இருக்கும். நான் என்ன நினைச்சேன் நீங்க அதே சொல்லிட்டீங்க, நான் உங்களுக்கு இதை செய்யலாம்னு நினைச்சேன், நீங்க எனக்கு இதை செஞ்சுட்டீங்க. இந்த சர்ப்ரைஸ் சொல்றேன், இன்ப அதிர்ச்சிகள் அதிகமா நீங்க சந்திக்கக்கூடிய காலம் இன்ப அதிர்ச்சிகளா இருக்கும். கணவன் மனைவி அந்த வேவ்லென்ஸ் வந்து ஒத்து போறது அவ்வளவு பெரிய விஷயமா இருக்காது, எல்லாரும் வந்து ஒத்து போயிடாது. இந்த காலகட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி அந்த வேவ்லென்த் ஒத்துப்போம். மனைவி என்ன நினைக்கிறாலும் கணவர் சொல்லுவார், கணவர் என்ன நினைக்கிறாலும் மனைவி சொல்லுவாங்க. அந்த அந்நூனியம் அதிக காலமா இருக்கு இந்த காலகட்டத்தை. இந்த காலகட்டத்தை வந்து நம்ம ஓவராலா எடுத்து பார்க்கும்போது இந்த குரு பெயர்ச்சி இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா லாபம் கூடக்கூடிய ராசியா தாங்க இருக்கு. லாபத்துல வரக்கூடிய ராசியா தான் பார்க்கப்படுறேன். ஏன்னா குரு ஏழுல வந்து உட்கார்றார். கடந்த ஆண்டுபட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விமோச்சனமா அந்த ஆண்டு காலம் இருக்கு. குடும்ப வாழ்க்கையிலும் சரி, நட்பு வாழ்க்கையிலும் சரி, குழந்தைக்காக காத்திருந்தவங்களும் சரி, திருமணத்துக்காக காத்திருக்கவங்களும் சரி, குருவோட பார்வை குரு அமர்ந்தேரும் நன்றாக இருக்கு. இந்த காலோட திருமணம் பிளஸ் வந்து வருமானம் உயரக்கூடிய காலமா இந்த காலம் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க அவங்க ஒண்ணு சேரக்கூடிய காலமா நான் பார்க்கப்படுறேன். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து இல்லத்தரசிகளுக்கு என்ன சார் இங்க இருக்குன்னா, இல்லத்தரசை எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மாமனார் மாமியாரோட ஆசீர்வாதங்கள், மாமனார் மாமியாரோட பாராட்டுகள் வாங்கக்கூடிய விஷயமா இருக்கும். பொதுவா வந்து ஒரு மருமகள் இருக்காங்கன்னா அவங்க வந்து மாமியார் மாமனார்ட்ட வந்து பாராட்டு வாங்கி அவங்க வந்து பெயர் சொல்லி பேசுற அளவுக்கு, மெச்சிக்கிற அளவுக்கு இருக்கிறதுங்கிறது ஒரு கடினமான சூழ்நிலையா இருக்கும். இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா வந்து உங்க மாமனார் மாமியார் வந்து பாத்தீங்கன்னா என் மருமக மாதிரி இல்லைன்னு சொல்லி உங்களை வந்து புகழக்கூடிய காலமா இருக்கும். அதே மாதிரி இந்த காலத்துல அவங்களோட ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு இருக்கும். பெரியவர்கள் ஆசீர்வாதங்கள் இன்னைக்கும் உங்களுக்கு உண்டு. உங்க வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரியவர்கள் வருவாங்க. அதே மாதிரி இன்னும் சொல்ல போனா வந்து அந்த குருமார்கள் சொல்றோம் இல்லைங்களா, ஏதாச்சும் குருமார்கள் இல்ல உங்க கணவர் வந்து பாடம் கற்றுக் கொடுத்த குருமார்கள், ஏதோ ஒரு குருமார்கள் உங்க வீட்டுக்கு வந்து உங்க வீட்டுல விருந்து உண்ணக்கூடிய வாய்ப்புகள் வர வாய்ப்புகள் உண்டு. சரி, அடுத்தபடியா வந்து பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா படிக்கின்ற மாணவர்கள் எப்படி சார் இருக்கும்? படிக்கின்ற மாணவர்கள் பாத்தீங்கன்னா பாடங்கள்லையும் இருந்த குழப்பங்கள், அவங்க மனதுல இருந்த குழப்பங்கள் நீங்கி இந்த படிப்புங்கிறது தெளிவா அவங்களுக்கு புரியும். என்ன விஷயம் நம்ம அங்க இருக்கு, எதுக்காக நம்ம வந்து இந்த படிப்பு படித்திருக்கோம், என்னது நம்ம படிக்கிறோங்க, அந்த ஒரு புரிதல் இருக்கும். ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிக்கிறாங்கன்னா அந்த சப்ஜெக்ட்ல புரிதல் அதனால மேலோங்க இருக்கும். அதே மாதிரி ஒரு தெளிவு இருக்கும் அவங்களுக்கு, ஒரு விஷன் நல்லா கிளாரிட்டி நல்லா இருக்கும். என்ன படிக்கணும் ஏது படிக்கணும்னு அவங்க பிளான் பண்றதுக்கு நல்லா மைண்ட் ஃப்ரீயா பிளான் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். பட் இருந்தாலும் வந்து சனி வந்து உட்காரும் போது தடைகள் இருக்கும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் ஆனா சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா நாள்ல உட்காரும்போது கொஞ்சம் தடைகள் இருக்கும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். புரியுதா? இது வந்து படிக்கின்ற மாணவர்களுக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் பொருந்தக்கூடியது. ஒரு செயலை நம்ம இறங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா தடைகள் இருக்கும், செய்யணுமான பல யோசனை வரதான் செய்யும். ஆனா அந்த செயலை இறங்கிய பிறகு ஃபாஸ்டா போயிடுவீங்க. என்ன சொல்ல வரேன்னா, ஒரு செயலை தொடர்ந்து முன்னாடி பல்வேறு மனக்குழப்பங்கள் இருக்கும். பட் அந்த செயலை இறங்கி நீங்க செய்யும் போது சாதனைங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும், புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து சீனியர் சிட்டிசனுக்கு எப்படி சார் இருக்கும்? சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல சனி பகவான் நாள்ல இருப்பார். சனி பகவான் நாள்ல இருக்கும்போது தடைகள் இருக்கும். ஸோ அதனால சற்று கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போதும் சரி, நீங்க வந்து அலுவலகங்கள்ல பணியாற்றும் போதும் சரி, பழைய பேச்சுகள், என்றோ நடந்த ஒரு செய்தியை எடுத்து நம்ம பேசுறது, அந்த மாதிரி அமைப்புகள் வேண்டாம். அது மாதிரி பேசும்போது சண்டே சர்ச்சை வர வாய்ப்புகள் உண்டு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்லையும் சரி, ஸோ சற்று கவனமா பண்ணிக்கோங்க. ஏன் நான் சொல்றேன்னா சனி நாள்ல அப்போ தடை முற்றுக்கல்கள் இருக்கும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு எது தடை இல்லாம உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஈஸியா இருக்கும். அது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் சூஸ் பண்ணிக்கோங்க, பிளான் பண்ணி பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா? சரி, வழிபாடு சார் என்ன சார் வழிபாடு நான் பண்ணலாம்னா, நம்ம சொல்லக்கூடிய வந்து ஸ்ரீரங்க வழிபாடு வச்சுக்கோ. ஸ்ரீரங்கநாதருக்கு ஒரு முறை போயிட்டு உங்க பேராசி நட்சத்திரம் சொல்லி வழிபாடு பண்ணிட்டு வந்துருங்க. அதே மாதிரி இன்னும் நம்ம என்ன சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, குரு பகவான் ஏர்ல உட்காந்துருக்கும் போது ஆலங்குடி குரு பகவான் வந்து குரு பயிற்சி காலகட்டத்தை போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்துருங்க. அதே மாதிரி வந்து நம்ம சொல்லக்கூடிய அடுத்து சொல்லக்கூடிய ஒண்ணு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து மதுரை மீனாட்சியை போயிட்டு ஒரு முறை வழிபாடு பண்றது. இந்த மூன்று ஆலயத்தையும் முடிஞ்ச அளவு குரு பயிற்சி அன்றோ அல்லது குரு பயிற்சியை ஒரு வார காலகட்டங்களுக்குள்ள நீங்க போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்துருங்க. உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்மகிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன் நம்பர் இருக்கு, டெக்ஸ்ட் பண்ணுங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்து வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பேச்சு பலன்கள் 12 ராசிக்காரங்களுக்கு இந்த குருவோட பேச்சு எப்படி இருக்கும்னு பார்த்தோம் இல்லைங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பலன் எப்படி உங்களுக்கு மேட்ச் ஆகும்னு பாத்தீங்கன்னா, நீங்க பிறக்கும் போது உங்க சுய ஜாதகத்துல குருவோடைய நிலை என்ன, குரு உச்சமா நீச்சமா பகையா இல்ல 6, 8, 12 மறைஞ்சிருக்காரு, இது ஒரு கான்செப்ட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தசா புத்திகள், நடப்பு தசா புத்தி குருவுக்கு பகையா யோகமா நட்பு, அது ஒரு கான்செப்ட். ஸோ இந்த ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பலன்கள் மேட்ச் ஆகுங்க. ஒரு கூடுதல் தகவல் பாருங்களேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ரிஷப வீட்டுல இருந்து மிதுன வீட்டுக்கு போகுது. அதாவது ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போகுது. அப்போ மூன்றாம் இடம் என்னங்க?
மூன்றாம் இடம் இளைய சகோதரம், தகவல் தொலை தொடர்பு. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மூன்றாம் இடம் நம்ம வந்து டெலிகம்யூனிகேஷன் சொல்லுவோம். அப்போ இந்த டெலிகம்யூனிகேஷன்ல தகவல் தொலை தொடர்புல வந்து பாத்தீங்கன்னா வந்து நமக்கு புதிய புதிய அப்டேட்கள் வர நிறைய வாய்ப்புகள் உண்டுங்க. அதே மாதிரி இது புதனோட வீடு இல்லைங்களா? அப்போ கம்யூனிகேஷன் சைட்லயும் நமக்கு அபாரமான வளர்ச்சிகள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய செல்போனாக இருந்தாலும் சரி, இல்லாம செயல்படக்கூடிய நெட்வொர்க்கிங் இருந்தாலும் சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா அபார வளர்ச்சிகள், புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புதிய புதிய மாற்றங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. பொதுவா வந்து இந்த குரு பெயர்ச்சியில எனக்கு வந்து அதிகமா பலன் கிடைக்கணும் என்ன சார் பண்ணலாம்னா ஒரு தாந்திரிக வழிபாடு சொல்றோம் பாருங்க. என்ன சார் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு வித்தை கத்துக் கொடுத்த குருவாக இருந்தாலும் சரி, பாடம் கத்துக் கொடுத்த குருவாக இருந்தாலும் சரி, அதாவது மாதா பிதா குரு தெய்வம் இல்லைங்களா? சோ அப்போ உங்களுக்கு அந்த குரு யாரோ அவங்கள போயிட்டு தரிசிச்சுட்டு வாங்க. ஒண்ணு இல்லைங்க, பார்த்துட்டு வாங்க, அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யுங்க, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. குரு கிட்ட நல்லா இருப்பான்னு சொல்லி இந்த ஆசீர்வாதம் வாங்குங்க. அந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வந்து பெரிய அளவுல ரியாக்ட் பண்ணக்கூடிய காலம். ஏன் நான் சொல்றேன்னா, குருவை எப்போ நம்ம வந்து வழிபாடு பண்ணும்போது ஒரு ஆசிரியர் முன்பு நம்ம எப்படி நம்ம பணிவன்போடு இருப்போமோ அதே மாதிரி இருக்கணும். ஏன்னா குரு குரு இல்லையா, வித்தையை கத்துக் கொடுக்கக்கூடிய இந்த குரு. சோ இந்த குருவை என்னைக்குமே நம்ம போற்றும் போது குருவோடைய அனுகிரகம் என்னைக்குமே நம்மளை வந்து சேரும். வியாழக்கிழமைகள்ல வந்து குரு வழிபாடு பண்ணலாம், குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் பண்ணலாம், வியாழக்கிழமையில அன்னதானம் பண்ணலாம். வியாழக்கிழமைகள்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த படிப்புக்கு கஷ்டப்படக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவிகரமாக கூட இந்த எழுது பொருட்கள், பேனா, புக்கு வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து கல்விக்கு நம்ம வந்து முழுமையான அந்த ஒரு ஸ்பான்சரை எடுத்து நம்ம பண்ணலாம். வியாழக்கிழமையில தொடங்கலாம். இது உங்களுக்கு குருவோட பலனை வந்து இன்னும் அதிகரிக்கும். ஓகேங்களா? நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம மட்டும் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க. அல்லது வாட்ஸ்அப் நம்பர் தான், அது வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தின் நிலை என்னன்னு சொல்லி தெளிவா நீங்க பார்த்துக்கோங்க.
Audio Jungle.